வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகிலுள்ள பிரம்மபுரத்தில் அமைந்துள்ள சஞ்சீவிராயர் மலை. அங்கேயே வீற்றிருக்கும் சக்தி வாய்ந்த பிரசன்ன வெங்கடேசப் பெருமாள் திருக்கோவில். இங்கு தரிசனம் செய்வது திருமலை தரிசனத்துக்கு இணையாக கருதப்படுகிறது. இந்த ஆலயம் பழமை வாய்ந்தது மட்டுமல்ல, சக்தி வாய்ந்த சுயம்பு ஸ்தலமாகவும் புகழ்பெற்றது. மலைமேல் செல்ல 520 படிக்கட்டுகளை கடக்க வேண்டும். பக்தர்கள் அனைவரும் அன்போடு ஏறிச் சென்று தரிசிக்கின்றனர். சுமார் 75 ஆண்டுகளுக்கு முன்பு நின்ற கோலத்தில் நிறுவப்பட்ட பிரசன்ன வெங்கடேசப் பெருமாள் இங்கு ஆனந்த நிலையம் எனப்படும் சிறிய கருவறையில் அருள்பாலிக்கிறார். அவருக்கு எதிரில் பெரிய கருட பகவான் வீற்றிருக்கிறார். உள்ளே நுழைந்தவுடன் பழமையான கொடிமரம் மற்றும் தனிச்சன்னதியில் ஆஞ்சநேயர் தரிசனமளிக்கின்றார். இலங்கையில் சீதையை மீட்பதற்காக நடந்த யுத்தத்தில் லட்சுமணனும் வானர சேனைகளும் மயக்கமடைந்தனர். சஞ்சீவி மலையிலிருந்து மூலிகைகளை எடுத்து வர அனுமன் பறந்தார். அப்போது சஞ்சீவி மலையின் சில துண்டுகள் பல இடங்களில் விழுந்தன. அதில் ஒன்றுதான் பிரம்மபுரத்தில் உள்ள சஞ்சீவிராயர் மலை. மலையின் அடிவாரத்தில் சனந்தன் என்ற சிறுவன் பசுக்களை மேய்த்து வந்தான். திருமலை வெங்கடேசப் பெருமாளின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட அவன் பாலும் அன்னமும் தினமும் வைத்துக் கொண்டு வந்தான். ஒருநாள் பசியால் மயங்கிய சனந்தனின் பக்தியால் உருகி வெங்கடேசப் பெருமாள் சிறுவனாகவே அவனுக்கு தரிசனம் தந்து பால் அருந்தி மகிழ்ந்தார். நான் இங்கே சிறுவனின் உருவத்தில் வீற்றிருந்து பக்தர்களை காப்பேன் என்று அருள் புரிந்ததால் இந்த தலம் இன்று வரை பிரசன்ன வெங்கடேசப் பெருமாள் கோவிலாக விளங்குகிறது. வேலூர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் வந்து தரிசனம் செய்கிறார்கள். இந்த ஆலயம் காட்பாடி ரயில் நிலையத்திலிருந்து வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பக்தர்களுக்காக எளிதான பாதை வசதி உள்ளது. திருமலையைப் போலவே புகழ்பெற்ற இந்த சஞ்சீவிராயர் மலை பிரசன்ன வெங்கடேசப் பெருமாள் தரிசனம் பக்தர்களின் வாழ்வில் அனைத்து நலன்களையும் வழங்கும் என நம்பப்படுகிறது. நீங்களும் ஒருமுறை வந்து தரிசித்து ஆனந்தம் பெறுங்கள்.